மாயன் கேலண்டர் 2012ஆம் ஆண்டு டிசம்பர் 21க்கு பிறகு தேதிகள் குறிக்கப்படாததால் நாளை உலகம் அழிந்துவிடும் என்ற பீதி பரவியுள்ளது.
அது முழுக்க முழுக்க வதந்தி என்று கூறுகிறார்கள் விஞ்ஞான உலகத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
மாயன் நாட்காட்டி கடந்த சில ஆண்டுகளாக உலகின் பல்வேறு பகுதி மக்களை ஆட்டி படைத்து வரும் வார்த்தை. மெக்சிகோவில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மாயன்கள் விட்டுச் சென்ற பல பொக்கிஷங்கள் பல்வேறு துறைகளில் அவர்கள் வல்லவர்கள் என்பதை உணர்த்தி வருகிறது. மேலும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உருவாக்கிய நாட்காட்டி வரும் 21ஆம் தேதியுடன் நிறைவடைவதால் அன்றைய தினம் உலகம் அழிந்துவிடும் என 2012 என்கிற ஆங்கில திரைப்படத்தில் சித்தரிக்கப்பட்டிருந்தது. இந்த திரைப்படம் ஏற்படுத்திய தாக்கம் உலகம் முழுவதும் பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. மாயன் நாட்காட்டிப்படி நடந்துவிடும் என நம்பும் மெக்சிகோ நாட்டு மக்கள் தங்கள் உறவினர்களை தேடிச் செல்ல தொடங்கியுள்ளனர். ஆனால் மாயன் நாட்காட்டியில் இருப்பது என்ன, அதனால் உலகம் அழிந்து விடுமா என்ற கேள்விக்கு ஆராய்ச்சியாளர்கள் தெளிவாக விளக்கம் அளித்துள்ளனர்.
ஹிந்து காலண்டர் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருடத்துக்கு ஒரு சைக்கிள் வச்சிருக்காங்க. அது தவிர பின்னாடி பெரிய பெரிய காலங்கள்ல வந்து சைக்கிள்லாம் வச்சிருக்காங்க. அந்த மாதிரி சைக்கிள் வச்சிருக்கிற மாதிரி மாயன் காலண்டர்லையும் பெரிய சைக்கிள்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு சைக்கிள் முடிந்து அடுத்த சைக்கிள், அதாவது 60 வருடங்களுக்கு பிறகு என்ன ஆகுது? நம்ம வந்து வரிசையா ஒவ்வொரு வருடமும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த 60 வருடம் முடிந்த உடனே என்ன ஆகுது? வாழ்க்கை முடிந்ததில்லை, அதுக்கடுத்து திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி மாயன் சைக்கிள்லயே வந்து 2012வது வருடத்துல ஒரு சைக்கிள் முடிந்து திருப்பி வந்து அதே சைக்கிளை வந்து ஆரம்பிக்க போறது, அவ்வளவுதான் நடக்க போறது. அந்த மாயன் காலண்டர்ல அது மாதிரி எதுவும் சொல்லலை.
உலகம் எவ்வாறு அழியும் என்பதை சித்தரிப்பது போன்று சில வீடியோ காட்சிகள் இணையதளங்களில் பரவி வருவதும் மக்களிடையே அச்ச உணர்வை அதிகரிக்க செய்துள்ளது. இதனையும் ஆராய்ச்சியாளர்கள் திட்டவட்டமாக மறுக்கின்றனர்.
வேறு கோள்கள் மூலமாகவோ நம்முடைய சூரியன் வரக்கூடிய சூரிய புயல் காரணமாக அழியலாம் என்று நினைப்பது ஒரு தவறான கருத்து. என்ன என்றால், பூமியை சுற்றி ஒரு வளிமண்டலம் இருக்கின்றது. பூமியிலே சூரியன் வரக்கூடிய அந்த சூரிய புயலானது அதில் உள்ளவை பூமியை வந்து தாக்காத அளவு அது கவசம் போல் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது.
மேலும் உலகம் அழிந்துவிடும் என்று நாசா நிறுவனம் கூறியுள்ளதாக பரவி வரும் குறுஞ்செய்திகளையும் மின் அஞ்சல்களையும் மறுத்துள்ள நாசா வதந்திகளை நம்ப வேண்டாம் என்று உறுதிபட தெரிவித்துள்ளது.
கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் கிரகங்களும் சுற்றி வரும் இந்த பிரபஞ்சத்தில் 5 மீட்டர் விட்டத்திற்கும் குறைவான சிறு கிரகங்களை கூட கண்டுபிடிக்கும் அளவிற்கு பல்வேறு தொலைநோக்குகள் உலகம் முழுவதும் உள்ளன. அப்படி இருக்கும்போது விண்வெளியில் உள்ள நட்சத்திரம் ஒன்று நம்மை தாக்கி அழிக்கும் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பது அறிவியலாளர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. புதிய தலைமுறை செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சதீஷுடன் பாரதி.